ஃப்ரெண்ட்ஸ், ரயில்வே துறையில் தான் வந்து ஒரு புதிய வேலைவாய்ப்பு வந்து வந்திருக்கு. இந்த வேலைக்கு வந்து பாருங்கள், எக்ஸாம் கிடையாது, உங்களோட மார்க்கை வச்சு தான் வந்து ஷார்ட் லிஸ்ட்டே வந்து பண்ணுறாங்க. மொத்தமாக வேகன்சி வந்து 1104 வேகன்சியோடு உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ ஃபீஸை பொறுத்த வரைக்கும் எஸ்சி, எஸ்டி, பிடபிள்டி அனைத்து பெண்களுக்குமே வந்து ஃபீஸ் வந்து கிடையாது. லாஸ்ட் டேட் வந்து 23 பிப்ரவரிக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So North Eastern Railwayல தான் வந்து பாருங்கள் உங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு வந்திருக்கு. Railway recruitment செல்லேருந்து உங்களுக்கு டைரெக்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து மொத்த வேகன்சி வந்து 1104 வேகன்சியோடு உங்களுக்கு வந்திருக்கு. So last date of online application வந்து பாருங்கள் 23 பிப்ரவரிக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கணும். ஸோ இதில் வந்து உங்களுக்கு நிறைய ஒர்க் ஷாப் யூனிட்டில் வந்து உங்களுக்கான போஸ்டிங் வந்து இருக்க போகுது. அதில் எந்தெந்த ட்ரேடில் வந்து எடுக்கிறோம் அப்படிங்கிறத வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. So fitter, welder, electrician, carpenter இந்த மாதிரி வந்து உங்களுக்கு நிறைய ட்ரேட் வந்து கொடுத்துருக்காங்க. வேகன்சி வந்து உங்களுக்கு அந்தந்த யூனிட் வைஸாக உங்களுக்கு வந்து இங்கே இருக்கும். நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஏஜ் லிமிட் வந்து மினிமம் வந்து 15, மேக்ஸிமம் 24 வரைக்கும் இதுக்கு எலிஜிபிள். ஸோ இது இல்லாமல் எஸ்சி எஸ்டியில் வரீங்கன்னா நீங்கள் 5 இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் இருக்குது. அவங்களாம் 29 வரைக்கும் அப்ளை பண்ணலாம். அதே ஓபிசியாக இருந்தால் உங்களுக்கு 3 இயர்ஸ் கொடுத்துருக்காங்க, 27 வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். பிடபிள்டியாக இருந்தால் உங்களுக்கு 10 இயர்ஸ் வரைக்குமே வந்து ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் வந்து இருக்கும். ஸோ அதே மாதிரி வந்து உங்களுக்கு வந்து இதில் குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் நீங்கள் 10th வந்து நீங்கள் மினிமம் வந்து பாஸ் பண்ணிருக்கணும். 50% மார்க், அதாவது 250 மார்க் நீங்கள் எடுத்துருக்கணும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஐடியில் வந்து அந்த ரெஸ்பெக்டிவ் ட்ரேடில் வந்து நீங்கள் வந்து சர்டிஃபிகேட் வந்து வச்சிருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து ப்ராசஸிங் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் எஸ்சி, எஸ்டி, பிடபிள்டி அதுக்கப்புறம் ஆல் ஃபீமேல் கேட்டகரிக்கு வந்து ஃபீஸ் கிடையாது. இவங்களை தவிர்த்து மீதி இருக்கிறவங்களுக்கு மட்டும் ஒரு 100 ரூபாய் வந்து ஃபீஸு. அந்த ஃபீஸை நீங்கள் ஆன்லைன் மூலியம் நீங்கள் பே பண்ணிக்கலாம். அஃபீஷியல் வெப்சைட் லிங்குமே இங்கே கொடுத்துருக்காங்க. அந்த வெப்சைட்டில் போய் தான் நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். மோட் ஆஃப் செலெக்ஷன் வந்து எப்படி இருக்க போகுதுன்னா உங்களுக்கு ஷார்ட் லிஸ்ட் பண்ணுறதே வந்து பேஸ்ட் ஆன் மெரிட்னே கொடுத்துட்டாங்க. உங்களோட மார்க்கை வச்சு தான் வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ண போகிறாங்க. அதாவது நீங்கள் 10th எடுத்துருக்கூடிய மார்க்கும் ஐடியில் நீங்கள் எடுத்துருக்கூடிய மார்க் வச்சு தான் உங்களுக்கு வந்து ஸோ ஷார்ட் லிஸ்ட் வந்து நாங்கள் பண்ணுவோம். அதுக்கப்புறம் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனுக்கு வந்து உங்களுக்கு கூப்பிடுவோம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இனிஷியலாக உங்களுக்கு ஒர்க் எல்லாமே வந்து உங்களுக்கு நார்த் சைடு தான் வந்து இருக்கும். அதுக்கு நீங்கள் விருப்பம் இருக்குது அப்படின்னா மட்டும் நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். ஏன்னா இது வந்து நார்த் ஈஸ்டர்ன் ரயில்வேலேருந்து உங்களுக்கு வந்திருக்கு. உங்களுக்கு போஸ்டிங் எல்லாமே வந்து உங்களுக்கு அங்கே தான் வந்து இருக்க போகுது. அதுக்கு நீங்கள் விருப்பம் இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. அதுக்கான லிங்க் வந்து பாருங்கள், அப்ளை லிங்க் எல்லாமே இங்கே கீழே கொடுத்துருக்காங்க. அதில் போய் நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.